ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட அம்மா வர்றதை பார்த்தோன்னே விஜயும் காவேரியும் பேசினே இருக்கும்போது, ஐயோ அம்மா வராங்க, ப்ளீஸ் விஜய் போ போவோன்னு. அதெல்லாம் போக முடியாது, நீ என் கூட ஒரு நாள் டிரைவிங் வருவேன்னு சொல்ல நான் வரேன்னும் போது, ப்ளீஸ் விஜய் போ விஜய், அம்மா பாத்துட போகிறாங்க. முடியாது முடியாது, நீ சொன்னால் நான் இங்கேருந்து கிளம்பு, சரி நான் வரேன் நீ போகணுன்னு விஜய் வந்து அப்படியே அவங்க ஒரு மரம் இருக்கும் அங்கே பின்னாடி போய் மறைஞ்சிடுவாங்க. அங்கே காவேரியோட அம்மா நடந்து வந்து, என்னம்மா நீ இங்கே போயின்னு இருக்கிறேன்னும் போது, இல்லைம்மா கொஞ்சம் அக்காவுக்கு மாத்திரைலாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதை தான் வாங்கின்னு வந்தேன் என்னும் போது, நீ எங்கம்மா போயிட்டு வரேன்னும் போது, இல்லடி இப்போ வேற கங்கா வேற மாசமாக இருக்கிறாள், அவளுக்கு நல்லா ஹெல்த்தான ஃபுட்டெல்லாம் வாங்கி தரணும்டி, அதால் தான் கொஞ்சம் ஆர்டரை எக்ஸ்ட்ரா பண்ணலான்ட்டு போய் எல்லா கடையும் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னும் போது, ஏம்மா நீ இந்த வெயிலில் போகிற, அதை சொல்லியிருந்தா நானே இப்போ தான் ஒரு நாலு கடையில் கேட்டு வந்தேன் ஆர்ட்ரு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, விடுமா இந்த பிஸ்னஸை பெரிய ஆளாக ஆக்குறது என்கிட்ட இருக்குன்ட்டு காவேரி வந்து அவங்க அம்மா கிட்ட அப்படியே சப்போர்ட்டாக பேசினே போகும்போது அப்போ காவேரியோட அம்மா வந்து சொல்லுவாங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்கடி, நீ மட்டும் தாண்டி கவலையாக இருக்கிற அந்த வீட்டிலன்னு சொல்லும் போது காவேரி வேறு.